அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, வேளாண்மை சார்ந்த தொழில்களில் நல்ல வருவாய் தரக்கூடிய ஒரு தொழிலாக தற்பொழுது உருவெடுத்து வருகிறது மீன் வளர்ப்பு தொழில். உள்நாட்டு மீன் வளர்ப்பில் உழவர்கள் மட்டுமில்லாமல் மற்றவர்களும் ஈடுபட துவங்கிவிட்டனர். மீன் வளர்ப்பில் நல்ல மகசூல் பெற வேண்டுமென்றால் தரமான மீன் குஞ்சுகளை நல்ல பண்ணைகளிலிருந்து பெற்று வளர்ப்பது முக்கியம். இன்றைய நிகழ்ச்சியில் கடலூர் மாவட்டம் தூக்கணாம்பாக்கம் கிராமத்தில் மீன் குஞ்சு பண்ணை வைத்திருக்கும் திரு குமாரசாமி அவர்களை சந்திக்கப் போகிறோம். இவரின் மீன் குஞ்சு பண்ணைக்கு வயது 30 வருடங்கள். இவரின் அனுபவங்களை இப்பொழுது பார்ப்போமா?
கிட்டத்தட்ட இந்த மீன் பண்ணையை வந்து 30 வருஷமாக வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி இதை வந்து இந்த தொழிலுக்கு நாங்கள் உள்ளே வந்தது ஆக்சிடெண்ட்டாக உள்ளே வந்த மாதிரி வந்தோம். ஆனால் அந்த தொழிலில் ரொம்ப சிறப்பாக நல்ல வருமானம் இருக்குதுன்றதுனால தொடர்ந்து இந்த தொழிலை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுன்னு இருக்கோம். நாங்கள் விவசாயம் தான் அதுக்கு முந்தி பண்ணின்னு இருந்தோம். விவசாயத்தை விட்டு மீன் பண்ணைக்காக வந்த பிறகு கிட்டத்தட்ட இன்றைக்கி இது 1989ல் ஸ்டார்ட் பண்ணோம். 89லேருந்து 2019 வந்துச்சு. 30 வருஷமாக தொடர்ந்து பண்ணின்னு இருக்கோம். இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு ஆரம்பிக்குள்ளே இதில் ஒன்றும் நான் பெரிய முதலீடுலாம் ஃபஸ்ட்டு வந்து லேண்டு இந்த இடம் இந்த கோசம் நான் வந்து குத்தகைக்கு தான் கவர்மெண்ட்டில் எஃப்எஃப்டிஐன்னு சொல்லிட்டு ஆரம்பித்து அந்த எஃப்எஃப்டிஐ குளம் வந்து லீஸுக்கு கொடுத்தாங்க. அந்த லீஸ் கொடுக்குள்ள அந்த லீஸ் குளத்தை எடுத்து தான் மொத மொத மீன் வளர்க்க உள்ளே வந்தோம். வரக்குள்ளே அதில் பெரிய முதல்லாம் இல்லை, வெறும் 100 ரூபா முதல் தான் வச்சுன்னு உள்ளே வந்தது. மற்றபடி அவங்க ஆஃபீஸ்லேருந்து சில கடனை கொடுத்தாங்க. திரும்பி அதை கட்டின பிறகு அதனால் தொடர்ந்து மீன் குஞ்சு கொடுத்து மீன் வளர்ப்புக்கு ஒரு பெரிய ஊக்கப்படுத்தினாங்க. அது என் ஃப்ரெண்டு ஒன்று ஒருத்தர் அருணகிரின்னா நாங்கள் ரெண்டு பேரும் மொத மொத இந்த ஏரியாவுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். இந்த மீன் குஞ்சு தயார் பண்ணுறதுக்காக ஒரு ஹேச்சரி யூனிட்டை ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். அந்த ஹேச்சரி யூனிட் ஸ்டார்ட் பண்ணக்குள்ள அது பெரிய அப்போல்லாம் வந்து 25 lakhs இருந்தால் தான் ஒரு ஹேச்சரி யூனிட்டை ஸ்டார்ட் பண்ண முடியும். அந்த சூழ்நிலையில் நம்ம சிம்பிளாக வெறும் 25,000லேயே ஒரு ஹேச்சரி யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணேன். அது எப்படின்னாக்கா அந்த நேரம் வந்து நாங்கள் மீன் பிடிக்க கச்சா இந்த வலை இதெல்லாம் வச்சுருப்போம், சாரிலாம். அந்த சாரியெல்லாம் எடுத்து சாரி அப்படியே சுற்றி இது பண்ணி டேங்கு மாதிரி கட்டி அதில் பேப்பரை போட்டு வாட்டரை அதில் ஏற்றி அதுலேருந்து சர்க்குலேஷன் அந்த வாட்டர் சர்க்குலேஷன் பண்ணி மீன் குஞ்சு வந்து ரோகு, மிருகால், கட்லா, சில்வர், புல்லுக்கெண்டை, சிசி காமன் கார்ப், அதெல்லாம் விரால் இதெல்லாம் தயார் பண்ண ஆரம்பித்தோம். இதெல்லாம் தயார் பண்ண ஆரம்பித்த உடனே நல்லா சீடு வந்து அந்த நேரம் பயங்கர டிமாண்ட் இருந்தது. குறுகிய காலத்தில் அப்போ நல்லா நிறையா வருமானம். கிட்டத்தட்ட இனிஷியலாக வந்து என்னமோ கம்மியான அமௌண்ட்டு, அப்புறம் இருக்க இருக்க நல்லா ஒரு லேக்ஸ் கணக்கில் நல்லா இன்கம் பார்த்த உடனே பரவாயில்லன்னு இந்த தொழிலை கண்டினியூவாக இது பண்ண ஆரம்பிச்சாச்சு. இந்த தொழிலை தொடர்ந்து செய்யக்குள்ள இங்கே கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட வந்து ட்ரைனிங் எடுத்து போன ஃபார்மர் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 3000லேருந்து 3500 பேர் இருப்பாங்க. இங்கே வந்து நம்ம ஃபார்ம்லேருந்து ட்ரைனிங் எடுத்துன்னு போய் எல்லாமே ஏரி குளம், அங்கங்கே இருக்கிற ஏரி குளத்தை தண்ணி குத்தகைக்கு எடுத்து அதில் மீனை விட்டு வளர்க்க ஆரம்பிக்கிறது. இதனால் என்ன லாபம்னா, ஏரி குளத்தில் நம்ம மீனை விடக்குள்ள ஏரியில் தண்ணியினுடைய வாட்டர் லெவலை வந்து கூடுதலாக நாள் ஏரியில் இருக்கிற தண்ணி சீக்கிரம் ஆவியாகாது, தண்ணி வந்து கூடுதல் நாள் தண்ணி நிற்கும் மீன் வளர்க்க ஆரம்பித்தாக்கா. ஏன்னா மீன் அதை வந்து ரீசைக்கிள் அதில் இருக்கிற வாட்டரில் இருக்கிற இதெல்லாம் எடுத்துக்கின்னு மேலும் மேலும் அந்த பிளாங்டனை ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்கு கீழே இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து நல்லா செடிமெண்ட் இல்லாத நல்லா ப்ரொடெக்ஷன் பண்ணால் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோ அதை செய்யக்குள்ள. அதனால் நல்லா குரோத் இருக்கும். மீன் வந்து வளர்க்கக்குள்ள ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட வந்து நாங்கள் வெட்டுறதுக்குன்னு பார்க்கக்குள்ள ஒரு 1 லட்ச ரூபாவில் ஒரு குளம் அமைச்சிடலாம் ஒரு ஏக்கரு. அதுக்கு இது ப்ராசஸ் மீன் குஞ்சு வந்து ஒரு 3000 ரூபாயிலேருந்து 5000 ரூபா வரையும் வரும். ஒரு ஏக்கர் குளத்துக்கு 5000 ரூபாக்குனா மீன் குஞ்சு போதும். குளத்தை ஃபஸ்ட்டு சமன்படுத்திட்டு குளத்தை உழவு ஓட்டணும். உழவு ஓட்டக்குள்ளே நல்லா அது டிராக்டர் விட்டோ இல்லை மாட்டை விட்டோ நல்லா உழுதுட்டு அதுக்கப்புறம் அதில் சுண்ணாம்பு தெளித்து குளத்தை ப்ராசஸ் பண்ணி ஒரு லெவலுக்கு கொண்டாந்து வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை தண்ணி ஏற்றின உடனே தண்ணி ஏற்றின 10ஆம் நாள் மீன் குஞ்சு விட்டுடுவோம். தண்ணி ஏற்றினாக்கா தண்ணி ஏற்றக்குள்ளே அதுக்கு சாணம் ஃபஸ்ட்டு போடுவோம். சாணம் போட்டு அந்த ப்ராசஸ் வந்து இந்த மாதிரி குளம் வந்து பச்சை கலரில் பிளாங்டன் க்ரோத் ஆகிருக்கணும். இந்த மாதிரி க்ரோத் ஆகிருக்குள்ளே நீ மீன் கொஞ்சம் ஸ்டாக் பண்ணல, அது உடனே அதுக்கான தீவனம் அந்த பிளாங்டன் பைட்டோ பிளாங்டன் ஜூ பிளாங்டனில் அது வளர ஆரம்பிச்சிடும். அதுக்கு தீவனமாக வந்து டெய்லி புண்ணாக்கு தவிடு கொடுத்துன்னு இருக்கிறோம். புண்ணாக்கும் தவிடும் அது என்ன இருக்குன்னா, அது 100 கிலோ இருந்ததுன்னா 5 கிலோ வரையிலும் தீவனம் கொடுக்கலாம் அந்த மீன் குளத்தில். நம்ம இப்போ என்ன ஒவ்வொரு 15 நாளைக்கு இல்லை ஒரு மாதம் ஒரு டைமு வலையை போட்டு நம்ம 2000 குஞ்சு போட்டு வருமா, அதுக்கு இப்போ என்ன வெயிட் இருக்குது, 100 கிராம் இருக்குதா, 100 கிராம்னுக்குள்ள கிட்டத்தட்ட அது இன்றைக்கி ஒரு 200 கிலோ இருக்குனாக்கா அப்போ 10 கிலோ தீவனம் கொடுக்கணும். அடுத்த இது வந்து கூடுதலாக இப்போ ஒரு அரை அரை கிலோ வந்துடுச்சுன்னுக்குள்ளே ஒரு டன் இருக்குது. ஒரு டன்னு இருக்குன்னுக்குள்ளே அதுக்கு வந்து ஒரு 20 கிலோலேருந்து 50 கிலோ வரையிலும் தீவனத்தை கொடுக்கலாம். அந்த மாதிரி ப்ராசஸ் கரெக்ட் பண்ணி ரெகுலராக அதுக்கு ஃபீட் பண்ணிக்கினே வரணும்.
இது வந்து மீன் வளர்க்குறதுக்கான மெத்தடு. கேட்டால் ஒரு ஏக்கரில் குறைஞ்சது 2லேருந்து 3 லட்ச ரூபா வரையும் வருமானம் எடுக்கலாம். ஒரு ஏக்கருக்கு 4லேருந்து 5 டன் மீன் எடுக்க முடியும். 5 டன்னு இப்போ சாதாரணமாக எடுக்கிறாங்க. 5 டன்னுக்குள்ள ஒரு டன்னு வந்து 1,10,000 ரூபா. இன்றைக்கி வந்து ஒரு கிலோ 110 ரூபா. இப்போ நாங்கள் இங்கே வியாபாரி வந்து எடுத்துன்னு போகிறது. நாங்கள் மார்க்கெட்டுக்கு எடுத்து போய் விற்றாக்கா ஒரு கிலோ வந்து 160 ரூபா விற்கிது. ஆனால் இப்போ அதே தஞ்சாவூர் இங்கே வரலாம், தஞ்சாவூர் அந்த சைடெலாம் போனாக்கா ஒரு கிலோ விலை வந்து 200 ரூபாலேருந்து 250 ரூபா போகுது. இங்கே மார்க்கெட் விலை 200 ரூபா, 180 ரூபாலேருந்து 160 ரூபா விலையும் இங்கே இப்போ பாண்டிச்சேரிலையும் கடலூர்லேயும் இருக்கிற மார்க்கெட்டு விலை. இந்த விலையில் மீன் விற்றுக்குன்னு இருக்குது. அப்படி பார்க்கக்குள்ள நம்ம ப்ரொடக்ஷன் காஸ்ட் என்ன வரும்னா ஒரு கிலோவுக்கு 40லேருந்து 50 ரூபா தான் நமக்கு அதனுடைய உற்பத்தி செலவு வரும். அந்த உற்பத்தி செலவுக்குள்ள மீதி நமக்கு 50 ரூபா லாபம் கிடைக்கும் கண்டிப்பாக. இது இந்த மெயின்டெனன்ஸ் வந்து கண்டிப்பாக என்னென்னா இது காவல் தான் முக்கியம். காவல் சரியாக இல்லைன்னா தான் இதில் நமக்கு நஷ்டம் வரும். கோசம் மற்ற எந்த சூழ்நிலையிலும் நஷ்டம் வர்றதுக்கு மீன் தொழிலில் இதுவே இல்லை. கண்டிப்பாக எந்த சூழ்நிலையும் லாபம் தான் வரும். இந்த மீன் குஞ்சு தயார் பண்ணணுன்ற ஒரு முடிவு எடுக்க வந்து மீன் குஞ்சு எங்கேயும் கிடைக்கல, பயங்கர டிமாண்டாக சூழ்நிலை வந்து ரொம்ப இதாக இருக்கும்ல. அதுக்கப்புறம் இந்த மீன் குஞ்சு தயார் பண்ணுறது எப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு கல்கட்டா போயிட்டு ஒரு 15 நாள் அங்கே இருக்கிற ஃபார்மர்லாம் பார்த்துட்டு நாங்கள் மீன் வந்து இங்கே எப்படி விற்கணும், எங்கே போனால் மார்க்கெட் இருக்குது, இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கின பிறகு இந்த மீன் வியாபாரத்தை நல்லா பண்ணணும்னு முடிவு எடுத்து 92ல் என்ன பண்ணோம், மார்க்கெட்லாம் அணைக்கரை, தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த மார்க்கெட்டுக்கு மீன் நிறைய எடுத்து போய் கொடுக்க ஆரம்பித்தோம். அப்புறம் இந்த பகுதியில் இருக்கிற ஏரி குளத்தெல்லாம் நிறைய ஏலத்துக்கு எடுத்து மீன் வளர்க்கறதுக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாரையுமே அதில் ட்ரைனிங் பண்ணி மீன் குஞ்சை கொடுத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி மீன் வளர்த்து விற்கலாம், இது ஒரு சிறந்த தொழில், நம்ம ரொம்ப லாபகரமாக செய்யலாம், வேலை இல்லைன்னு நம்ம சுத்தமாக ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்குன மாதிரி இருக்குன்றதுக்காக எல்லாருமே கிட்டத்தட்ட என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் என் கூட படித்தவங்க அவங்கன்னு பார்க்கல ஒரு 20 பேர் அந்த நேரம் எல்லாருக்குமே சொல்லி கொடுத்து இந்த ஃபீல்டில் இறங்கணும். இந்த பகுதியில் இன்றைக்கி மீனுன்னு எங்கே எடுத்துக்கினாலும் தூக்கணாம்பாக்கம் போனால் மீன் கிடைக்கும்பா அப்படின்ற சொல்கிற அளவுக்கு ஒரு அப்புறம் இங்கே மீன் ஒரு சங்கம் ஒன்று தூக்கணாம்பாக்கம் மீனவர் கூட்டுறவு சொசைட்டி ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி அது கொஞ்ச நாள் அப்படியே தொடர்ந்து இன்னும் ரன் பண்ணின்னு இருக்கோம். அதுக்கப்புறம் இந்த மீன் வளர்ப்புக்காக மீன் குஞ்சு தயார் பண்ணக்குள்ளே அப்போல்லாம் வந்து கவர்மெண்ட்டில் என்ன நீ எப்படியா பண்ண முடியும், இதெல்லாம் வந்து பெரிய ப்ராசஸ், நீ எப்படி பண்ண முடியும்னுக்குள்ளே தான் சிம்பிளாக மெத்தடில் ரெடி பண்ணி கட்லா ரோகம் இருக்கால மொதல் மீன் குஞ்சு அடித்து தயார் பண்ணி கொடுத்த உடனே அந்த நேரம் வெறும் 25,000த்தில் 25 லட்ச ரூபாவில் செய்ய வேண்டிய வேலையை வெறும் 25,000த்தில் செஞ்சு நம்ம குளத்துலேருந்து ஒரு வாய்க்கால் ஒன்று ரெடி பண்ணி அது நம்ம பம்ப் செட்லேருந்து தண்ணி போய் குளத்து வழியாக திரும்பி அந்த நிலத்துக்கு வந்து பாயிற மாதிரி ரெடி பண்ணோம். ரெடி பண்ணி அந்த தண்ணி சர்க்குலேஷனை யூஸ் பண்ணோம். யூஸ் பண்ணி அதில் வந்து மீனுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணி அதுக்கு வந்து இது போடுவோம். அப்போ கிளாண்டு ஃபிஷரிஸ் இது வந்து மீன் கிளாண்டு இருக்கும். அந்த கிளாண்டை கரைச்சி அதுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணி அது ஹார்மோனை தூண்டி அது மூலிமா ஆண் பெண் ரெண்டையும் இன சேர்க்கை செய்து அது மூலிமா முட்டை விடும். முட்டை வந்து குஞ்சாக வரும், கருக்கு தரிக்காத முட்டை வீணாக போயிடும். அந்த சூழ்நிலை முட்டையெல்லாம் நல்லா கருத்தரிக்க வச்சு அந்த ஜாரில் வாரி மீன் குஞ்சு ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்காக அந்த மீன் குஞ்சு முட்டை அடித்த உடனே மறுநாள் முட்டை வந்துடும். முட்டையை வாரி அந்த சைனீஸ் ஹேச்சரின்றது சைனீஸ் ஹேச்சரியில் போட்டு சர்க்குலேஷன் பண்ணால் தண்ணி ரொட்டேட் ஆகினே இருக்கும். ரொட்டேட் ஆகினே இருக்குள்ள அதில் வந்து அன்னைய பொழுதுக்கு கிட்டத்தட்ட வந்து 18லேருந்து 24 மணி நேரத்தில் அந்த முட்டை வந்து குஞ்சு பொரிச்சிடும். அந்த முட்டை குஞ்சு பொரிச்ச உடனே அந்த குஞ்சு வந்து லார்வா ஸ்டேஜில் உள்ளே சுற்றின்னு இருக்கும் ஜார் உள்ளே. அதுக்கு மறுநாள் வந்து அது அந்த கண் மீன் குஞ்சுகளுக்கு கண் ரெடி ஆகும். அதுக்கு மறுநாள் தான் வாய் மவுத்து வந்து திறக்க ஆரம்பிக்கும். அது வரையிலும் அதில் இருக்கிற புரோட்டீன், அந்த முட்டையில் இருக்கிற ப்ரோட்டீன்ஸை மட்டும் சாப்பிட்டு இந்த 3 நாள் 72 நாளைக்கு உயிர் வாழ்ந்துன்னு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த 72வது மணி நேரத்தில் எடுத்து 72 மணி நேரம் கழிச்சு அந்த மீன் குஞ்சை வெளியில் ஆப்பா ஒன்று வச்சுருப்போம். அந்த ஆப்பாவில் மீன் குஞ்சை ஸ்டாக் பண்ணிவிடுவோம். ஸ்டாக் பண்ணால் அதுலேருந்து அதுக்கு வெறும் புண்ணாக்கு மாவும் தவிடு மட்டும் நல்லா சலித்து பவுடராக்கி அதை மட்டும் நல்லா தூக்கின்னு வருவோம். 15 நாள் ஆச்சுன்னா அது ஓரளவுக்கு ஃப்ரை சைஸ்ன்னு சொல்லுவோம். ஃப்ரைன்றது கிட்டத்தட்ட வந்து 1 சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்கும். அந்த ஃப்ரை சைஸ் மீன் குஞ்சை திரும்பி எடுத்து நீல ஆப்பா ஒன்று 60ன்னு ஒன்று இருக்கும். 60 ஆப்பாவில் அந்த மீன் குஞ்சை விரட்டி அதில் ஸ்டாக் பண்ணுவோம். அதில் ஸ்டாக் பண்ணால் அதில் 2 மாதம் வளர்ப்போம். அதில் வளரக்குள்ளே 2 இன்ச்சு சைஸ் வரையிலும் வளர்த்து கொண்டாடுவோம். அதுக்கு ஏரேஷன்லாம் நல்லா போகணுன்றதை டெய்லி ப்ரெஷ்ஷு போட்டு அகப்பாவை டெய்லி ஆள் விட்டு ஆழ்ச்சினே இருப்போம். அதான் வந்து எங்களுடைய மொதல் ப்ராசஸ்ஸு, இந்த மீன் குஞ்சு தயார் பண்ணுற வேலை.
பல உழவர்கள் மற்றும் நிலத்தின் சொந்தக்காரர்கள் பல்வேறு காரணங்களுக்காக நிலத்தில் பயிர்கள் ஏதும் சாகுபடி செய்யாமல் தரிசாக வைத்திருப்பார்கள். அவர்களுக்கு உதவி செய்யும் வேளாண் ஆலோசகர் திரு சண்முகசுந்தரம் அவர்கள் பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். இவர் சுமார் 30 ஆண்டுகளாக பல உழவர்கள் வயலில் 20 லட்சம் பலா, தேக்கு மற்றும் பல வகையான மரக்கன்றுகளை நடவு செய்து தோட்டங்களை உருவாக்கி உதவிகள் செய்து வருகிறார். இன்றைய பண்ணைச் செய்தியில் சிவகங்கை மாவட்டம் சடையன்காடு கிராமத்தில் புதியதாக தான் உருவாக்கிய கொய்யா தோட்டம் குறித்து கூறுகிறார். பார்ப்போம்.
இந்த பூமி தாயோட பசுமை தாயாக மாற்றுவதற்காக இயற்கையோடு கலந்து விஷமில்லாத பழங்களை இந்த மக்களுக்கு அர்ப்பணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கான்செப்டை வந்து தேவகோட்டையில் வந்து சடையங்காடு கிராமத்துக்கு பக்கத்தில் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபார்மை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நான் கடந்து வந்த பாதை 35 வருடத்துக்கு முன்னால் என்னுடைய பாதையை வந்து முதன் முதலாக 17 வருஷம் முடிஞ்சு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுக்கா கொத்தமங்கலம் அந்த கிராமத்துலேருந்து நான் ஃபாரஸ்ட்டில் வந்து மரங்களை நட ஆரம்பித்தேன். என்எம்ஆரில் டெய்லி 10 ரூபா சம்பளம். அந்த சம்பளத்துக்கு முழு நேரம் பணியாற்றி குறைஞ்சபட்சம் நான் ஒரு நாளைக்கு அன்றைக்கே வந்து ஒரு 1000 கன்று வந்து சோசியல் ஃபாரஸ்ட்டில் நடுவதற்கான வாய்ப்பு கிடைச்சது. அந்த பணியை அன்றைக்கி துவங்கி இன்றைக்கி ஒரு 35வது வருடத்தை வந்து இன்றைக்கி கடந்திருக்கிறோம். இன்றைக்கி இதில் வந்து நிறையா மாற்றம். நான் இந்த மக்களுக்கு வந்து முதன்முறையாக வந்து குமிழ் தேக்கு, அதாவது மெலினோ ஆர்போரியம், அந்த மரத்தை தான் அந்த மக்களுக்கு அர்ப்பணித்தேன். ஏன்னா அந்த மரம் வந்து ரொம்ப வேகமாக வளரக்கூடியது. ஒரு தேக்கு மரம் நட்டால் 35 வருஷம், குமிழ் நட்டால் 7 வருஷம். அதான் என்னோடய ஆரம்ப கால கான்செப்ட்டு. ஆனால் அடுத்த கட்டமாக வந்து அதுலேருந்து நான் வந்து ஒரு 25 வருஷம் கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் வந்து ஒரு 50 லட்சம் மரங்களுக்கு மேல் வந்து நம்ம குமிழை வந்து பதிவு செஞ்சோம். அதுக்கப்புறம் மரங்கள் வெட்டுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால் குமிழ் நடுறதை நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பலா மரங்களுக்கான முக்கியத்துவத்தை கடந்த ஒரு 30 ஆண்டுகளாக அதுவும் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இப்போது 25 ஆண்டு காலமாக வந்து பலாவுக்கான முக்கியத்துவத்தை அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். காரணம், மழை வேணும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல் 20 மாவட்டம் 4 மாநிலம் தொடர்ந்து 20 லட்சம் பலா மரங்களுக்கு மேலே வந்து நம்ம இந்த மண்ணில் வந்து நம்ம அதை அர்ப்பணிச்சிருக்கோம். ஆனால் எங்களுக்கு போன கஜாவில் வந்து பல லட்சக்கணக்கான மரங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் எங்களோட ஆலங்குடி தாலுக்காவில் ஒரு 50 கிராமங்களுக்கு மேலே அழிஞ்சு போச்சு. அதுக்கான வாழ்வாதாரம் தொலைஞ்சு போச்சு. மீண்டும் அதுக்கு மீண்டும் ஒரு புதிய பாதைக்கு திரும்புறதுக்கு நிறைய ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். மீண்டும் அந்த காலம் வரும். இப்போ இந்த இடத்துல இப்போ நாங்கள் உருவாக்கியிருக்கிற இந்த ஃபார்ம் பார்த்திங்கன்னா முழுவதும் விஷமில்லாமல் இந்த மக்களுக்கு இந்த பழத்தை கொண்ட சேர்க்கணும் அப்படிங்கிறது எங்களோட எண்ணம். ஏன்னா இதை செலக்ட் பண்ணி இந்த மண் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு பொட்டால் காடாக இருக்கும் பாருங்கள், அதே மாதிரி இருந்த இந்த இடத்த தான் இப்போ இந்த மாதிரி ஆக்கியிருக்கோம். இந்த இடத்த உருவாக்குறதுக்காக இந்த இடத்த எங்களுக்கு ஒரு உண்மையிலே அவருக்கு நான் ரொம்ப பாராட்டணும். ஏன்னா மிஸ்டர் எம் சார்லஸ் ஐயா அவர்கள் தான் இந்த மண்ணை கொடுத்தாரு. இதை பொண்ணாக்கி கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை. அதை பொண்ணு ஆக்கியிருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் நீங்கள் இதில் வந்து விஷம் தூவக்கூடாது, அவரோட கான்செப்டே விஷம் தூவக்கூடாது. இந்த இடத்துல ஒரு துளி விஷம் இல்லாமல் இந்த கொய்யாவை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இவரோட நோக்கம் வந்து பெரிய நோக்கம். ஏன்னா ஆயிரக்கணக்கான ஏக்கர் உருவாக்கணும் அப்படிங்கிறது சார்லஸ் ஐயாவோட விருப்பம். இதை வந்து நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவோம், அது என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இதில் நான் வந்து வரப்பு முழுவதும் அத்தையும் பலாவும் கொண்டு வந்திருக்கேன் க்ளோசிங்கில். காரணம், மழையை தருவிக்கக்கூடியது பலா, மண்ணில் உள்ள நீரை மேலே கொண்டு வர்றது அத்தி. அப்போ ரெண்டு மரங்களையும் ஒருங்கிணை வச்சுருக்கோம். அது ரொம்ப க்ளோசிங்கில் வச்சுருக்கேன், 5 அடி கொண்டு வச்சுருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு 50 அடி 60 அடி உயரம் போகும். இன்னும் ஒரு 2 இயர்ஸ் அல்லது 3 இயர்ஸ் அடுத்த கட்டத்தில் வந்து இதில் வந்து மிளகு கொண்டு வந்துடுவேன். ஏன்னா காரணம் வந்து இந்த வரப்பை சுற்றி மிளகு இருக்கும். அதற்கிடையில் உள்ளே வந்து கொய்யாவை கொண்டு வந்திருக்கோம் முழுவதுமாக. இந்த கொய்யா வந்து நடவு பண்ணி இப்போ ஒரு 3 மாதம் தான் ஆகுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிற அன்னைக்கு தான் இந்த கொய்யாவை நடவு பண்ணேன். எல்லாருமே சொன்னாங்க, பாவி ஒரு கன்று கூட அதில் தேராது, என்ன இப்படி அக்னி நட்சத்திரத்தில் நடுறிய அப்படின்னாங்க. எங்களுக்கு நிச்சயமாக இதில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் தான் நிச்சயமாக தென்னை நாரோட கழிவை தான் முழுமையாக பயன்படுத்தினேன். அதனோட ஒரிஜினல் பித்து கேக்கு தயார் பண்ணுறாங்களே, அதுக்கு அந்த கேக்கு தயார் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ள பித்தை நாங்கள் இதில் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். முழுவதும் இதில் வந்து வேப்ப புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, கொட்டமுத்து எல்லாமே வந்து இயற்கை தான், எதுவும் செயற்கை அல்ல. அடுத்து மண்புழு உரம் முழுவதும் ஆட் பண்ணியிருக்கோம். சூடோமோனஸு வெரைட்டி எல்லாருமே இதில் வந்து எங்களோட முழுமையான நோக்கம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த பழத்தை வந்து எப்படி 8 to 10 மாதத்தில் அறுவடை கொண்டு வந்துடுவோம். அதான் எங்களோட நோக்கம். ஏன்னா இதில் நிறையா செலவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்மளை நம்பி வர்ற விவசாயி வந்து என்றைக்குமே ஜெயிக்கணும், அவங்களும் ஜெயிக்கணும். அதே மாதிரி அந்த பழத்தை வாங்கி சாப்பிட்றாங்க இல்லையா, அவங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும். இதான் எங்களோட ஹோல் செட்டிங். இந்த முயற்சியை வந்து தமிழ்நாடு முழுக்க எங்களோட இலக்கு ஒரு 5000 ஏக்கர் உருவாக்கணும் அப்படிங்கிறது. இதில் இந்த அண்ணன் வந்து சார்லஸ் அண்ணன் வந்து இவரை சொல்லியிருக்காரு, நிறையா அந்த விஷயத்தை வந்து நம்ம வெளியில் கொண்டு போகணும், மக்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு இருக்காங்க. அதனால தான் இந்த இடத்துல இந்த பொட்டல் காட்டில் இவ்வளவு ஆனந்தமாக ஒவ்வொரு மரமும், இது மரமல்ல, ஒவ்வொன்றும் ஒரு குழந்தை அப்படி தான் நினச்சி வளர்க்குறோம். ஏன்னா இந்த தோட்டத்தை பொறுத்தளவு இப்போ என்னோட வந்து இணைந்து பணியாற்றி இப்போ இந்த அவங்க வந்து MSc agri PhD miss ராஜேஸ்வரின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பயிர் பாதுகாப்புத்துறை, இப்போ அவங்க தான் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸு தஞ்சாவூர்லேருந்து இந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்து இதில் வந்து என்னென்ன அப்படிங்கிறத முழுவதும் ஆய்வு பண்ணி அதுக்கு என்னென்ன குறைபாடு அப்படிங்கிற நிவர்த்தி பண்ணுறது முழுவதும் வந்து அவங்க கையில் எடுத்திருக்காங்க. அதனால வந்து இதை வந்து 8 to 10 மாதத்தில் ஈல்டு கொண்டு வர்றதுக்காக அவங்களும் வந்து மிகப்பெரிய முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ என்னோடய நிறுவனம் வந்து ஏற்கனவே ஸ்ரீ ஜெகதீஸ்வரர் உயரக நாற்று பண்ணைன்னு இருந்தது. இப்போ வந்து ஹெல்த்தி நேச்சர் ஃபார்ம்னு சொல்லி நேம் மாற்றிருக்கோம். இப்போ என்னோடய ஹெட் ஆஃபீஸ் வந்து தஞ்சாவூரில் தான் இருக்குது. இப்போ அங்கே தான் இயங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ அங்கேருந்து தான் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இந்த இவ்வளோ 4 மாநிலத்தையும் இயக்குறோம். ஆனால் என்னை பொறுத்தளவு தமிழ்நாட்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், தமிழ் மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், கஷ்டப்படுற விவசாயிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா கஷ்டப்படுற விவசாயியை வெளியில் கொண்டு வரங்கிறது தான் எங்களோட நோக்கம். ஆனால் விவசாயி அதை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க. ஏன்னா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக ஒரு ஏக்கரில் ஒரு கொய்யா குறைந்தபட்சம் 3 லட்ச ரூபா ஈல்டு கிடைக்கும். சராசரியாக 6 மாதத்துக்கு ஒரு ஈல்டு. அந்த விவசாயிக்கு வந்து ரொம்ப ஆனந்தமாக இருக்கலாம். ஆனால் அவங்களோட ஒரே ஃபோக்கஸ் பூராவே வந்து தென்னை தென்னை அதை நோக்கி தான் பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேருந்து மாறி வரமாட்டேங்கிறாங்க. இன்னொரு கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, வரப்பு பூரா பலா நட்டிருக்கேன். வரப்பெல்லாம் வைரம்னு சொல்லியிருக்கேன். வரப்பெல்லாம் வைரம் அப்படின்னா பலா தான். ஏன்னா ஒரு 5 வருடம் கழித்து ஒரு மரம் வந்து குறைந்தபட்சம் வந்து ஒரு 5 காயிலேருந்து ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 5, 10, 20, 50, 100 அது மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும், அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ விவசாயிக்கு வந்து வரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் குறைஞ்சபட்சம் 1 லட்ச ரூபா கிடைக்கும். இப்போ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வரப்பை சுற்றி ஒரு 350 கன்று நட்டுருக்கும். வருஷத்துக்கு இந்த வரப்பில் மட்டுமே ஒரு 3 லட்ச ரூபா கிடைக்கும் அந்த விவசாயிக்கு. அதே மாதிரி அத்தியும் ஒரு பெரிய நல்ல பலனை கொடுக்கும். அதுவும் நாட்டு அத்தி தான் நட்டிருக்கேன். நாட்டு பலா, நாட்டு அத்தி.
ஏன்னா இயற்கையை பாதுகாக்கணும், அந்த மண்ணை பாதுகாக்கணும், சாப்பிட்ற உணவு மனுஷனுக்கும் அது பாதுகாப்பாக போய் சேரணுங்கிறதுக்காக தான் இயற்கையிலே வந்து அந்த விஷயத்தை நம்ம உள்ளே கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி கொய்யாவும் பார்த்தீங்கன்னா சிகப்பு கொய்யா தான், விதை உள்ளது தான் நட்டிருக்கோம். விதை இல்லாத நடமாட்டம், அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா இதையும் வந்து நம்ம ஜூஸு ஜாமு இப்போ மதிப்பு கூட்டலில் வந்து கொண்டு வந்துட்டோம்னா அந்த விவசாயிக்கு மிகப்பெரிய லாபம். இன்னும் அந்த விவசாயி உணரலை. ஒரு ஏக்கரில் கொய்யாவை மதிப்பு கூட்டலில் கொண்டு வந்தோம்னா குறைந்தபட்சம் வந்து ஒரு 5 லட்ச ரூபா கிடைக்கும். இப்போ நிறையா ப்ரொடியூசர் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, தென்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க, ஒவ்வொரு பயிருக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஏன் கொய்யாவுக்கு ஆரம்பிக்கக்கூடாது? இன்னும் அந்த எண்ணம் வரல. ஏன்னா இப்போ விதைக்க ஆரம்பித்தா தான் இன்னும் ஒரு 15 வருஷம் சென்று அந்த விவசாயியோட மண்டையில் போய் ஏறும். எனக்கு தெரியும், 35 வருஷம் இந்த விவசாயத்தோட பயணம் பண்ணி பண்ணி இந்த விவசாயியோட பயணம் பண்ணி பண்ணி அவங்களோட நிலைப்பாடு என்ன நம்மளுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி அரசும் வந்து கஷ்டப்படுற விவசாயிகளுக்கு உதவி செய்யணும். ஆனால் எதுவுமே உதவி செய்யறதில்ல. ஏன்னா அவங்களும் கேள்விக்குறியோட இருக்காங்க. இன்றைக்கி நீர்மட்டம் 1000 அடி கீழே போயிடுச்சு. எங்கள் ஏரியாவில் 1350 அடி தண்ணி வெளியில் வருது, சூடாகி வருது, மண்ணு சூடாகுது, நட்ட மரமும் சூடாகுது, எல்லாம் வேஸ்ட் ஆயிடுது. ஆனால் இப்போ இந்த இடத்த பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு 450-500 அடியில் தண்ணி கிடைக்கிது. இருக்கிற தண்ணியை பார்த்தீங்கன்னா சோலார் வச்சுருக்கேன், கரண்டெல்லாம் இல்லை. இந்த சோலாரில் வந்து காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணிக்குள்ளே எங்களுக்கு ஒரு 20,000 லிட்டர் கிடைக்கிது. அந்த 20,000 லிட்டரை வச்சு தான் இப்போ இதில் வந்து ஒரு 3300 கொய்யா, ஒரு 350 பலா, ஒரு 350 அத்தி, ஒரு 25 மாஞ்செடி இதான் நட்டிருக்கோம். இதுக்கு நீராதாரம் பார்த்தீங்கன்னா இந்த 20,000 லிட்டரை வச்சு தான் மாற்றி மாற்றி சர்க்கிள் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா வெயில் அடிக்கணும், நிச்சயமாக கட்டாயம் வேணும். ஏன்னா கரண்ட் சர்வீஸ் கிடைக்கல. ஆனால் அதுக்காக காலதாமதம் படுத்தக்கூடாங்கிறதுக்காக தான் சோலார் வச்சோம். இப்போ இந்த தண்ணி வந்து எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணுக்கு குறைஞ்ச வச்சு ஒரு 3 லிட்டர்லேருந்து ஒரு 5 லிட்டர் கொடுக்குறோம் தண்ணி. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போதும். ஏன்னா கொஞ்சம் காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருந்தால் தான் அந்த நெமட்டோஸ் மற்ற டிசீஸ் எல்லாமே தாக்காது நம்மளுக்கு கொய்யாவுக்கு. அதனால் அந்த மெத்தடில் கொண்டு வரோம். முழுமையாக வந்து இன்னும் வந்து எங்களுக்கு வந்து ஒரு 8 மாதத்துல வந்து பிஞ்சு விட ஆரம்பிச்சிடும். ஒரு வருஷத்துலேருந்து அறுவடை எடுக்கணுங்கிறது தான் எங்களோட எண்ணம். இதில் முழுமையாக அந்த கொய்யாவை பொறுத்தளவு நிச்சயமாக இந்த அறுவடை வந்து இந்த ஏரியாவுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு முன்மாதிரியாக கொண்டு வரணும். 22,000 போன வருஷம் டன்னு பலா, இந்த வருஷம் பலா மரமே இல்லை. அதனால தான் இந்த ஏரியாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன்னா வரப்பை சும்மா போடக்கூடாது. அந்த வரப்புலையும் நீங்கள் அந்த பலா கொண்டு வரங்க இருக்கத்தான் வரப்பு முழுமையாக நம்ம வந்து பலா நட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கம்ப்ளீட்டாக பலா தெரியும். இப்போ அதே மாதிரி கொண்டு வந்துட்டோம்னா இந்த விழிப்புணர்வை பார்த்துட்டு அடுத்தடுத்த விவசாயிகளை வரணும். அது எவ்வளோ நேரம் தோட்டத்தை பற்றி சொன்னேன். ஆனால் தோட்டத்தோட காவல் யாருன்னு கேட்டீங்கன்னா, காவல் அப்படிங்கிறப்ப இந்த ஒவ்வொரு கண்ணோட பாதுகாப்புக்கான அப்பா யாருன்னு கேட்டீங்கன்னா இவர் தான். குழந்தைய கொண்டாந்து ஒப்படைச்சிட்டேன், 4000 குழந்தைய ஒப்படைச்சிட்டேன். ஆனால் அந்த 4000 குழந்தையோட அப்பா யாருன்னு கேட்டீங்கன்னா முருகையா தான். இந்த முருகன் தான் அந்த குழந்தைய காப்பாற்றுறது. அவங்களுக்கு துணையாக வந்து தேவி அப்படிங்கிற பொண்ணு, அவங்களும் இந்த இது பூரா ஏரியா பூரா ட்ரிப்பு தண்ணி நீர் மேலாண்மையை அவங்க பார்த்துக்கிறாங்க. அப்போ இவங்க 2 பேர்ட்டையும் ஒப்படைச்சாச்சு. இதில் எங்களுக்கு ஒரு நிறைவு நேட்டிலாம் இவங்க இந்த பணியை ஆத்மார்த்தமாக உணர்ந்து ஒவ்வொரு மரத்தையும் ஒவ்வொரு குழந்தையாக பார்க்க ஆரம்பித்ததுனால தான் இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு 3 மாதத்துல எங்களோட ரிசல்ட்டு ஒரே ஒரு மழை தான் கிடச்சிருக்கு இந்த 90 நாளில். வேறு எல்லாமே இந்த ட்ரிப்பு இவ்வளோதான். இதை வச்சு தான் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். முழுமை பெறணும். இன்னும் வந்து இந்த விவசாயிக்கு அது முழுமையாக அந்த வெற்றி கிடைக்கணும். ஏன்னா இதை உருவாக்கி எங்களுக்கு முதல் வாய்ப்பை இந்த ஏரியாவுக்கு அர்ப்பணித்த திரு சார்லா ஐயா அவர்களுக்கு என்னோடய முழுமையான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட சேர்ந்து பணியாற்றி தஞ்சாவூர்லேருந்து வீக்லி ஒன்ஸு இந்த தோட்டத்தை பார்த்து இது மாதிரி முன்மாதிரியாக கொண்டு வரணும்னு சொல்லி என்னோட பணியாற்ற என்னோடய பார்ட்னர் மிஸ் ராஜேஸ்வரி அவங்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.